Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஐம்பொன் டாலர் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்மால் டாலர்லேருந்து பிக் டாலர்ஸ் வரைக்கும் எல்லாமே மிக்சடாக பார்க்கலாம். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ்லஸ்லையும் கொடுக்க போகிறோம். பெஸ்ட்டு ஆஃபர் ப்ரைஸு கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ப்ரைஸ் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தான் இந்த வீடியோ கொடுக்க போகிறோம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி சிங்கிள் ஹுக் பண்டன்ட்லாம் நிறைய வந்திருக்கு. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக காமிச்சிடறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்தியா ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரியும் இருக்குது, ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸில் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட்டு ஆஃபர் 50% வரைக்கும் ஆஃபரில் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எத்தனை ஆர்டர்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வீடியோக்கும் நம்ம கிவ் அவே கிஃப்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். அந்த கிவ் அவே கிஃப்ட்டும் நீங்கள் வின் பண்ணணுன்னாலும் அதுக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், லைக் பண்ணியிருக்கணும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் சூப்பரான குவாலிட்டியில் ப்ராடக்ட்ஸ் வாங்கிக்க முடியும். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ப்ரைஸோட மறக்காமல் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவாங்க. ப்ரைஸோட சென்ட் பண்ணிட்டு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறீங்களா, கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறீங்களான்னு மென்ஷன் பண்ணி சென்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான ஒரு ஐம்பொன் இயரிங்ஸ் தான் கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். சூப்பரான இயரிங்ஸ் பாருங்கள். இது வந்து நம்ம ஆன்லைன்லேயே 350 போட்டிருக்கோம். 450 வரைக்கும் நம்ம சேல் பண்ணுறாங்க, 500 வரைக்குமே சேல் பண்ணுறாங்க. அந்த ரேஞ்ச் உள்ள இயரிங்ஸ் தான் நம்ம இந்த வீடியோக்கு கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிஃப்ட் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிஃப்ட் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக செலக்ட் பண்ணிடுவோம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்மால் டாலர் தான். இந்த மாதிரி சூப்பரான ஒரு குட்டி டாலர் தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் ஹூக் டாலர்லேயே நல்ல ஒரு லோட்டஸ் டைப்பில் உங்களுக்கு நல்ல ஸ்மால் டாலர் வந்துடும். இந்த மாதிரி சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெய்லி வியர்க்கெலாம் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 inches length, price 290 plus shipping. Just 290 மட்டும்தான். பெஸ்ட்டு ப்ரைஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த சேனலில் எந்த ஆன்லைன் ஷாப் ஆஃப்லைன் ஷாப் வாங்கினாலும் செயின் மட்டுமே நீங்கள் இந்த ப்ரைஸ்க்கு வாங்க முடியாது. நம்ம வித் ஐம்பொன் டாலரோடு கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு சேம் அதே பேட்டர்னில் செயின் மட்டும் உங்களுக்கு மாறும். இந்த மாதிரி பால் செயின் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஜஸ்ட் 290 ப்ளஸ் ஷிப்பிங், 290 plus shipping. அதுலேயே இன்னொரு டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தான். டாலர் வந்து சேம் மாடல், செயின் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். 24 inches length, 290 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு பட்டர்ஃப்ளை டைப் தான். பட்டர்ஃப்ளை டைப்பில் இந்த மாதிரி டபுள் ஹூக்கில் உங்களுக்கு வந்துடும் டாலரு. சூப்பரான ஒரு சிம்பிளான நீட்டான டாலரு. இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தின்னான செயின் கொடுத்துருக்கோம். தின்னான ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். கோல்டு லுக்கில் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் just 290 plus shipping, 290 plus shipping. Best ப்ரைஸும் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பட்டர்ஃப்ளை மாடல் தான். சேம் அதே மாதிரி பட்டர்ஃப்ளை மாடலில் உங்களுக்கு செயின் பேட்டர்ன் மட்டும் மாறி வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 330 plus shipping. இதோட price 330 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பெண்டன்ட் தான். லக்ஷ்மி பெண்டன்ட்டுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு தின் சைஸ் செயின் கொடுத்துருக்கோம். அதில் தின் சைஸாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். செயின் வந்து தின் சைஸாக வரும். டாலர் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் சூப்பரான ஒரு லக்ஷ்மி பெண்டன்ட்டு. இதோட price 290 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு எலிஃபண்ட் மாடல் தான். இந்த மாதிரி சூப்பரான ஒரு எலிஃபண்ட் மாடலில் உங்களுக்கு கீழே வந்து செயின் ட்ராப்ஸோடு கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுக்கு பார்த்தீங்கன்னா செயின் வந்து நல்ல ஒரு தின் சைஸ் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு தின்னான செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் தான். Just 290 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா எலிஃபண்ட் டிசைனில் இன்னொரு மாடல். செயின் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். செயின் வந்து இந்த மாதிரி கொடி டைப்பில், ஸ்கொயர் கொடி டைப்பில் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு மாடல். இதோட price 350 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓம் டாலர் செயின் தான். இந்த மாதிரி சூப்பரான வேல் இல்லாமல் ஒரு இது. வேல் இல்லாமல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஒரு ஓம் dollar chain, 350 plus shipping வரும், 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு ஓம் டாலர் செயின். இதுக்கு வந்து நல்ல ஒரு பட்டையான செயின் கொடுத்துருக்கோம். கோல்டு லுக்கில் ரொம்பவே சூப்பராக வரக்கூடிய செயின் மாடல் இது. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 inches length, price 490 plus shipping, 490 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் ஓம் டாலர்லேயே பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ட்ரெண்டிங்காக போகக்கூடிய பாக்ஸ் மாடல் செயின். சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். Just 490 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு டக் மாடலில் சூப்பரான ஒரு பெண்டன்ட், ரொம்ப நீட்டான சூப்பரான ஒரு பெண்டன்ட்டு. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டை செயின் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வியர் பண்ணும்போது லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். Just 550 plus shipping, 550 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பெண்டன்ட்டு. இந்த மாதிரி பீகாக் டைப்பில் சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஸ்கொயர் டைப் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 590 plus shipping, 590 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு மாடல். டபுள் ஹூக் டாலர்லேயே ரொம்ப நீட்டான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு பென்டன் டிசைன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ் லென்த்து. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 plus shipping, 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் வந்திருக்கு. ஃபுல் ஒயிட் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு சின்ன டாலரில் ஃபுல் ஒயிட்டில் நீட்டான ஒரு செயின் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 plus shipping, 24 inches length. Next design பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு டாலர் செயின் தான். அதுக்கு பால் செயின், இந்த மாதிரி பால் செயின் கொடுத்துருக்கோம். Best best offer price just 399 plus shipping. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஆஃபரில் கொடுத்துருக்கோம். நீங்கள் எங்கே வேணாலும் ப்ரைஸ் செக் பண்ணிட்டு வந்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி டாலர்லேயே உங்களுக்கு கோதுமை செயின் வச்சு கொடுத்துருக்கோம். நல்ல ஃப்ளாட்டான கோதுமை செயின், ரொம்ப நீட்டாக இருக்கும். 24 inches length, price 430 plus shipping, 430 plus shipping. Same பேட்டர்னில் இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா செயின் உங்களுக்கு இந்த மாதிரி செயின் பேட்டர்ன் வந்துடும். டாலர் உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான பெண்டன்ட்டோட வந்துடும். 430 plus shipping, 24 inches length. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பீகாக் மாடல் தான். பீகாக் மாடல்லே சூப்பரான ஒரு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா கோதுமை மாடலே நல்ல ஃப்ளாட்டாக வரக்கூடிய செயின் மாடல். சூப்பரான ஒரு டிசைன், அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய model. Just 450 plus shipping, 450 plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு டிசைன். இந்த மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு டக் மாடல் கொடுத்துருக்காங்க. கோதுமை செயின் கொடுத்துருக்கோம். 24 inches length, price just 530 மட்டும்தான். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி டக் மாடலே பால் செயின் வச்சு கொடுத்துருக்கோம். பால் செயினில் வேணுங்கிறவங்க இந்த அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 530 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு டிசைன். மல்டி கலரில் பால் செயினோடு உங்களுக்கு வந்துடும். 24 இன்ச்சஸ் லென்த்து, ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 490 ப்ளஸ் ஷிப்பிங், 490 ப்ளஸ் ஷிப்பிங். Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு மாடல் தான். சேம் பேட்டர்னில் செயின் வந்து நல்லா தின்னான செயின் கொடுத்துருக்கோம். தின்னான செயினில் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 490 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் சூப்பரான ஒரு டாலர், பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் சூப்பரான ஒரு டாலர். அதுக்கு வந்து பால்ஸ் செயின் கொடுத்துருக்கோம். Just 490 plus shipping, 24 inches length. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சிங்கிள் ஹூக்லேயே இந்த மாதிரி டாலர். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா சூப்பராக மூவ் ஆகிட்டு இருக்க டிசைன். இதுக்கு செயின் பேட்டர்ன் வந்து சூப்பரான ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங், 550 ப்ளஸ் ஷிப்பிங்.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஒரு செயின் மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 inches length, price 550 plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். சூப்பரான ஒரு கொடி மாடல் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கொடி மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 24 inches length, price 550 plus shipping. Next same multi colour stone ஒர்க்லேயே chain model இந்த மாதிரி கொடி மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 24 inches length, 550 plus shipping. Next design பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் இல்லை ஓவல் ஷேப் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்து, ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓம் டாலர் செயின் தான். அதுக்கு oval shape chain model, heart and shape chain model கொடுத்துருக்கோம். கொஞ்சம் மீடியம் சைஸ் ஓம் டாலர் செயின் தான். இதோட price 590 plus shipping, 24 inches length. Next design பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி டிசைன், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் லக்ஷ்மி பென்டென்ட் தான். இந்த மாதிரி சிங்கிள் ஹூக்கில் உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி பாக்ஸ் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்து, செயினோட length 30 inches, price 690 plus shipping, 690 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். செயினோட length 30 inches, price 690 plus shipping, 690 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கிராஸ் டாலர் தான். கிராஸ் டாலர்லேயே ஃபுல் ஒயிட் ஸ்டோன் வந்து இந்த மாதிரி கோதுமை மாடல் செயின் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு கிராஸ் டாலர். இதோட price 590 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு model, 24 inches length, price 590 plus shipping. Next white and ruby combination கோதுமை செயின், நல்ல ஒரு மீடியம் சைஸ் கோதுமை செயின் கொடுத்துருக்கோம். 24 inches length, price 630 plus shipping. இந்த செயின் பார்த்தீங்கன்னா நல்ல திக்னஸாக இருக்கும். 630 plus shipping. அடுத்து பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் செயின் மாடல். இது 30 இன்ச்சஸில் கொடுத்துருக்கோம். 30 இன்ச்சஸில் உங்களுக்கு எந்த கலர் டாலர் வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதோட price 690 plus shipping. 30 inches வேணுன்னா 690 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் பேட்டர்ன் தான். லோட்டஸ்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு, அதுக்கு பால் செயின் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு ball chain, 24 inches length, price best offer price just 630 plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான வாட்டர் பேட்டர்ன் தான். சூப்பராக இருக்கு பாருங்க. இதுக்கு வந்து நல்ல திக்னஸாக உள்ள கோதுமை செயின் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 690 plus shipping. Best offer price, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 690 plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. செயின் வந்து பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸும் 690 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹூக்லேயே நல்ல கொஞ்சம் பெரிய size dollar, full white stones வந்துடும். செயின் பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான சூப்பரான செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். Just 590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி பேட்டர்ன்லேயே வந்து கீழே வந்து இந்த மாதிரி பீகாக் வர மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க. இதுக்கு கோதுமை செயின் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 790 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டக் மாடல் தான். நடுவில் இந்த மாதிரி டபுள் டக் வர மாதிரி டிசைன் சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு மீடியம் சைஸ் டாலர், நல்லா கொஞ்சம் பிக் சைஸாகவே தெரியும். இதுக்கு பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். Best price 790 plus shipping, 24 inches length. Next design பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஷ்மி பென்டென்ட் தான். லக்ஷ்மி பென்டென்ட்லேயே இந்த மாதிரி கொடி டைப் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு மீடியம் சைஸில் ஒரு லக்ஷ்மி பென்டென்ட் இது. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு 690 ப்ளஸ் ஷிப்பிங், 690 plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் லக்ஷ்மி டிசைன்லேயே உங்களுக்கு ஃபுல்லாகவே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இந்த மாதிரி சூப்பரான செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். 24 inches length, price 690 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா next square type chain model கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஸ்கொயர் டைப் செயினில் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். லக்ஷ்மி பேட்டர்ன் சூப்பரான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 790 plus shipping. Next அதுலேயே செயின் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வரும். இந்த மாதிரி அரும்பு வச்ச செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 790 plus shipping. Next பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் தான். பட்டர்ஃப்ளை பேட்டர்னுக்கு இந்த மாதிரி பிளைன் கொடி மாடல் கொடுத்துருக்கோம். கொடி மாடலில் ரொம்பவே நீட்டாக இருக்கும். நல்ல கொஞ்சம் பிக் சைஸ் டாலர் தான் இது. நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் பிக் சைஸாக வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 790 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல பெரிய சைஸ் டாலர் பீகாக் டிசைன் போட்டு உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ப்ராடான செயினோட கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளாட் 50% ஆஃபரில் கொடுக்க போகிறோம். Just 690 plus shipping. Next இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்னில் நல்ல ப்ராடான ஹார்ட் அண்ட் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு ஹெவியான மாடல். இதெல்லாம் 50% ஆஃபரில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 690 plus shipping. இதெல்லாம் நீங்கள் எந்த ரீட்டைல் ஷாப்பில் வாங்கினாலும் கண்டிப்பாக 1500க்கு மேலே தான் சொல்லுவாங்க. நம்ம அதோட ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேங்கோ டிசைன் தான். கீழே மேங்கோ வரும், மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேரட் டிசைன் வருது. சூப்பரான ஒரு டிசைன். இதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் மாடல் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 750 plus shipping, 24 inches length.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து லக்ஷ்மி டாலர் தான். லக்ஷ்மி டாலர்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு டாலர். இதுக்கு செயின் இந்த மாதிரி மீடியம் சைஸ் திக்னஸில் சூப்பரான ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். 24 inches length, 750 plus shipping. Next design பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் இந்த மாதிரி சூப்பரான செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். ரொம்ப நீட்டாக இருக்கு பாருங்கள். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price 750 plus shipping, 750 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் டிசைன்லேயே கொஞ்சம் பிக் சைஸு, ஸ்மால் சைஸ் பார்த்தோம். இது வந்து கொஞ்சம் பிக் சைஸ் டாலர். அதுக்கு எஸ் பேட்டர்னில் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். சூப்பரான S pattern chain model, 24 inches length, price 850 plus shipping. Next design பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டக் பேட்டர்ன் தான். சூப்பரான நல்ல பிக் சைஸ் டாலர். இதுக்கு செயின் வந்து இந்த மாதிரி மீடியம் திக்னஸில் செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். 24 inches length, price 850 plus shipping. Next one பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே டாலர் தான் உங்களுக்கு. Same dollar, big size dollar, chain மட்டும் மாறி வரும். இந்த மாதிரி செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 850 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா ஹார்டில் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். சேம் பென்டென்ட் தான், நல்ல பிக் சைஸில் ஹார்டின் மாடல் செயின். உங்களுக்கு எந்த செயின் டிசைன் பிடிச்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட price 950 plus shipping, 950 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் தான். பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்லேயே சூப்பரான ஒரு மாடல். இதுக்கு வந்து 30 இன்ச்சஸ் செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். 30 இன்ச்சஸில் இந்த மாதிரி பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 30 இன்ச்சஸ் செயினோட லென்த்து. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா best offer price 790 plus shipping, 790 plus shipping. Next same அதே பேட்டர்ன்லேயே செயின் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த மாடல் செயின் வேணும் இந்த அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 24 இன்ச்சஸ் லென்த் இது, அது 30 இன்ச்சஸ் லென்த்து, இது 24 இன்ச்சஸ் லென்த்து செயின். இதோட ப்ரைஸு 750 ப்ளஸ் ஷிப்பிங், 750 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சேம் பேட்டர்ன்லேயே கொஞ்சம் பிக் சைஸ் டாலர், சேம் அதே பேட்டர்ன் தான் பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்லேயே அதை விட கொஞ்சம் பிக் சைஸாக வரும். 24 inches length, price 850 plus shipping, 850 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்லேயே பால் செயின் கொடுத்துருக்கோம். இது 30 இன்ச்சஸ் லென்த், 30 இன்ச் லென்த் வரும். பால் செயின்லேயே 30 இன்ச்சஸ் லென்த்தில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price 950 plus shipping, 950 plus shipping. Next one பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயின் மாடல் தான். பாக்ஸ் செயின் மாடல்லே நல்ல பெரிய சைஸு பட்டர்ஃப்ளை மாடல் பென்டென்ட் கொடுத்துருக்கோம். 950 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்லேயே நல்ல ஒரு பாக்ஸ் மாடல் செயின் தான் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி சூப்பரான ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் பாக்ஸ் மாடல் செயின். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 inches length, price 750 plus shipping, 750 plus shipping.
நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா பீகாக் பேட்டர்ன் தான். பீகாக் பேட்டர்னில் கீழே ஒரு டாலர் எக்ஸ்ட்ரா வர மாதிரி டிசைன். சூப்பரான ஒரு டிசைன். 30 இன்ச்சஸ் லென்த்து, செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ். இதோட price 990 plus shipping. Just 990 plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பென்டென்ட். உருவம் இல்லாமல் வியர் பண்ணுறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு செயின் மாடல், இந்த மாதிரி செயின் மாடல் 30 இன்ச்சஸ் லென்த்தில் கொடுத்துருக்கோம். இதோட price 990 plus shipping. Next design பார்த்தீங்கன்னா சூப்பரான லக்ஷ்மி பென்டென்ட் உள்ள மாடல் தான். இதுக்கு நல்ல ஒரு கேரளா பேட்டர்னில் சூப்பரான ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்து, அப்படியே ரியல் கோல்டில் வரக்கூடிய மாடல்ஸ். இது எல்லாமே ஜஸ்ட் 990 மட்டும்தான். அதில் 1300 கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து ஜஸ்ட் 990 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதே பேட்டர்ன்லேயே உங்களுக்கு செயின் மட்டும் மாறி வரும். நல்ல ஹெவியான செயின் கொடுத்துருவோம். நல்ல ஹெவியான செயின் பேட்டர்ன் இது. 24 inches length, 990 plus shipping. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட், சேம் பேட்டர்ன்லேயே ஃபுல் ஒயிட்டு, அதுக்கு ஓவல் ஷேப் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். 990 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஓவல் ஷேப், நல்ல ப்ராடான ஓவல் ஷேப் செயினோட வந்துடும். நல்ல ஹெவியான டாலர் செயின் ஜஸ்ட் 990 மட்டும்தான். 1500, 1700 சேல் பண்ணுறாங்க. நம்ம அதில் பாதி ரேட்டுக்கு தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் டாலர் தான். அதுக்கு வந்து லோட்டஸ் மாடல் செயினே கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு டிசைன், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஜஸ்ட் 990 ப்ளஸ் ஷிப்பிங், 990 plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பென்டென்ட் தான். இந்த மாதிரி மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். அதுக்கு செயின் வந்து ஹார்டின் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். 24 inches length, price 1100 plus shipping, 1100 plus shipping. நல்ல பெரிய சைஸ் டாலர், நல்லா கொஞ்சம் பிக் சைஸாகவே வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 1100 plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.